அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 12 ராசிகளுக்கு உண்டான தினப்பலன்கள் வியாழக்கிழமை பார்க்கலாங்க. இன்றைய தினம் மேச ராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பரிபூரணமாக உண்டு. மன மகிழ்வான நாளாக இருக்கும். இன்றைய தினம் அப்படிங்கும்போது உங்களுக்கு குழந்தைகளால் மன மகிழ்வான நாளாக இருக்குதுங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாக இருக்கும். உறவுகள் ரீதியான மேன்மையையும் பொருளாதார ஆதாயத்தையும் சந்திப்பீர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தை மிகச் சிறப்பாக முடிப்பீர்கள். மன மகிழ்வான நாளாக இருக்கும். இளைய சகோதர ரீதியான மேன்மையான நாளாக இருக்கும். கடக ராசி நேயர்களுக்கு குடும்ப உறவுகளால் ஆதாயத்தையும் வருமான ரீதியான செயல்பாடுகளில் மேலோங்கி இருக்கும் தன்மையும் உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பளிக்கும் நாளாக இன்றைய தினம் இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாக இருக்கும். இன்றைய தினம் மன மகிழ்வான நாளாக இருக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு அதிகமான விரயத்தை சந்திப்பீர்கள். தேவையற்ற அலைச்சல்களை தவிர்த்து கொள்வது நலமான விஷயமாக இருக்கும். அதனோடு துலாம் ராசி நேயர்களுக்கு லாபகரமான நாளாக இருப்பதோடு மன மகிழ்வாகவும் மூத்த உறவுகளால் மேன்மையையும் சந்திப்பீர்கள். விருச்சக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு, மரியாதை, கௌரவம் கூடுதலாக கிடைக்கும். பொருளாதார ஆதாயம் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளும் நாளாக இருக்கும். ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத தன லாபத்தையும் யோகத்தையும் கட்டாயம் சந்திப்பீர்கள். ஆனால் குடுக்கல் வாங்கலை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தும். கும்ப ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் குதூகலமும் ஏற்படும். அது மட்டும் அல்லாமல் கணவன் மனைவி உறவுகளிடையே நல்ல ஒரு பரஸ்பரத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். மீன ராசி நேயர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும் தன்மைகள் உண்டு. ஆனாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கும் நாளாக இன்றைய தினம் அமையும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.